Taste Daily. Taste the Daily.
Dharmapuri மாவட்டம் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இரண்டு பெரிய ஆறுகள் உள்ள மாவட்டம். தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்திலும் இரண்டு பெரிய ஆறுகள் இல்லை. தருமபுரி மாவட்டத்தில் மேற்கு எல்லையிலே காவேரி ஆறும் வடக்கு எல்லையிலே தென்பெண்ணை ஆறும் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு ஆறுகளில் உள்ள தண்ணீரை இந்த மாவட்ட மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு அவல நிலை. நமக்கு விடுதலை கிடைத்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. இந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளில் எத்தனையோ முறை காவிரி ஆறும் தென்பெண்ணை ஆறும் வெள்ளமாக தண்ணீர் ஆயிரக்கணக்கான டிஎம்சி கடலில் கலந்திருக்கிறது. ஆனால் இந்த மாவட்டத்திலே விவசாயத்தை நம்பியிருக்கின்ற மாவட்டத்தில் இந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. இதற்காகத்தான் காவிரி தர்மபுரி உபரிநீர் திட்டம் வேண்டும் என கடந்த பத்து ஆண்டு காலமாக பல வகை போராட்டங்களை நடத்தி, ஆர்ப்பாட்டம் நடத்தி, விழிப்புணர்வு ஏற்படுத்தி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி பல வகை போராட்டங்களை நடத்தியும் கடந்த கால ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி இந்த திட்டத்தை நிறைவேற்ற மறுக்கிறார்கள். கடந்த ஆண்டு காவிரியில கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது டிஎம்சி நீர் கடலில் கலந்தது. அதில் தருமபுரி மாவட்டத்திற்கு வெறும் மூன்று டிஎம்சி அல்லது குறைந்தது இரண்டு டிஎம்சி நீரை எடுத்து ஒகேனக்கல் பகுதியில் நீரேற்று மூலமாக இந்த மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களை நிரப்புகின்ற திட்டம் வேணும் என தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நூறு விழுக்காடு மக்களுடைய கோரிக்கை. நூறு விழுக்காடு, கட்சி ஜாதி மதம் இனம் கடந்து அனைத்து மக்களுடைய கோரிக்கை. இந்த திட்டம் நிறைவேறினால் எண்பது விழுக்காடு பிரச்சனைகள் தீரும். இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள், பொருளாதாரம் பெருகும், விவசாயம் பெருகும், நீர் பிரச்சனை தீரும், வெளியேறி இருக்கின்றவர்கள் எல்லாம் மீண்டும் இங்கே வருவார்கள், சுயமரியாதையோடு வாழ்வார்கள், எல்லாம் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி சிறிய அளவு அக்கறை இல்லாத முதலமைச்சர் ஆட்சியாளர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆக வருகின்ற காலம் சோதனையான காலமாக இருக்கும். காரணம், இது காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் இந்த பிரச்சனையால். அதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இது போன்ற மிட்டிகேஷன், அடாப்டேஷன் சொல்வார்கள், அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது, கடந்த மாதத்தில் மட்டும், இன்னும் சொல்ல போனால் கடந்த இரண்டு மூன்று வாரங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் என்ன கொடுமை என்றால் அதிக அளவிலே நம்முடைய பள்ளிக்கூடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அதைவிட மிக மோசமான ஒரு கொடுமை என்றால் ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் உயர்ந்த நிலையிலே இருக்கின்ற ஆசிரியர்கள் அவர்களால் மாணவிகளுக்கு இது போன்ற பாலியல் சீற்றல்கள், தொந்தரவுகள், கொடுமைகள் எல்லாம் நடைபெறுவது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சரி.
தமிழ் சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஏற்காடுல பத்து மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி பகுதியில் கடந்த வாரம், அதற்கு முன்பு திருச்சியில மணப்பாறை பகுதியில், கடந்த வாரம் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் ரயிலில் ஒரு கர்ப்பிணி ஒரு பெண்ணை தள்ளிவிட்டு, இது இப்படியெல்லாம் கொடுமைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தமிழக ஆட்சியாளர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். காரணம், இது செய்கின்றவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. பயம் வருகின்ற வகையில பல கடுமையான சட்டங்களும் நடைமுறைகளும் கொண்டு வர வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சட்டங்கள் இருக்கிறது, அதை நடைமுறைப்படுத்த தவறி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்றால், எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. போதைப் பொருளும் கஞ்சாவும் எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அதுதான் மிக மோசமான ஒரு சூழல். மது, அதை பத்தி பேசுவதற்கு, அதாவது நம்ம முதலமைச்சர் தொலைக்காட்சியில வந்து இந்த போதை பழக்கத்தை அகற்றுவோம், இதெல்லாம் தீர்ப்போம் என்றெல்லாம் வசனம் பேசிட்டு இருக்காரு. அது அந்த அந்த விளம்பரம் வரப்போ பார்த்தாலே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்னா இவங்க தான் சாராயத்தை விற்கிறாங்க, டாஸ்மாக் கடையை ஊக்குவிக்கிறாங்க, டாஸ்மாக் கடையை அதிகமா அதிகப்படுத்துறாங்க. ஆனா அப்படியே அதே முதலமைச்சர் விளம்பரத்துக்காக போய் போதை, மதுவும் தான் ஒரு போதை, போதை பொருட்கள் மட்டும் போதை கிடையாது, மதுவும் தான் போதை. அதனால எவ்வளோ கோடிக்கணக்கான குடும்பங்கள் அழிஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். திராவிட மாடல், இந்த மாடல் அரசு, இது ஏமாற்று மாடல் அரசு. இது இவங்க மக்களை ஏமாத்தணும்னா உடனே ஒரு குழு ஒண்ணு போடுவாங்க. இது காலங்காலமா பார்த்துட்டோம். இதுல என்ன வேடிக்கைன்னா, கடந்த எட்டு ஆண்டுகளில் மூன்று குழுக்களை அமைத்திருக்கின்றார்கள். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சாந்தா ஷீலா நாயர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்தார்கள். எதுக்கு? அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியம் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற பரிந்துரைக்காக. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ககன் சிங் தி பேடி ஐஏஎஸ் மூத்த அதிகாரி அவர் தலைமையில ஒரு வல்லுநர் குழு அமைத்து ஒன்பது மாதம் கால அவகாசம், ஒன்பது மாதம் ஒன்பது மாதம் தேர்தல் வந்துடும்.
தேர்தல் வந்தவுடனே ஐயோ தேர்தல், தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலான்னு இன்னொரு வசனத்தை பேசுவார் முதலமைச்சர் அவர்கள். அதனால இந்த பொய்யான வாக்குறுதி கொடுத்துதான் திமுக கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றது. ஏன்னா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுடைய குடும்பங்கள் மட்டும் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர். இந்த அறுபது லட்சம் பேர் திமுகவுக்கு வாக்களிச்சாங்க கடந்த தேர்தலில். வாக்களித்து அதற்கு வாக்குறுதி கொடுத்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று. இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சாப், ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், கர்நாடகா. இந்த ஏழு மாநிலங்களிலும் அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. அப்ப தமிழ்நாட்டினால் முடியாதா?
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.